திருச்சிற்றம்பலம். அருள்மிகு அரசிலிநாத பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருஞான சம்பந்த பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. வரலாற்று முறையிலே 344வது திருப்பதிகம் திரு அரசிலி. திருமுறை 2 95வது திருப்பதிகம் திருச்சிற்றம்பலம். இல்லை Olundiyappattu அப்படின்னு சொல்லி அழைக்கிறாங்க. தற்போது திண்டிவனத்திலிருந்து பாண்டிச்சேரி செல்லும் வழியிலே கிளியனூர் கொஞ்சம் தூரத்தில் கீழ்ப்புதுப்பட்டுன்னு ஒரு கிராமம் வரும். அப்படியே 2 கிலோமீட்டர் சென்றோம்னா இனிமையான கிராமம். சம்பந்த பெருமானால் பாடல் பெற்ற சிவாலயம். சுவாமி ஒரு சிறிய திருமேனி. பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். திருச்சிற்றம்பலம். பாடல் வண்டு ஆரை கொன்றை பால்மதி பாய்புனல் கங்கை. அப்படிப்பட்ட நல்ல பாட்டு பாடக்கூடிய வண்டுகள் எப்போதும் சப்தமிட்டு அந்த தேனை குடிக்கக்கூடிய அழகான கொன்றைகளையும் நல்ல விளவிலேன்னு இருக்கக்கூடிய நிலவையும் கங்கையும் வைத்திருக்கக்கூடிய பெருமான் சடையில கோடல் கூவில மாலை மத்தமும் செஞ்சடை குழாவி ஊமத்தம்பூ வில்வம், வில்வத்தை அப்படியே கோத்த மாலை, செங்காந்த மலர்கள் கொண்ட கோடல் அவையெல்லாம் வைத்திருக்கக்கூடிய திருச்சடை. வாடல் வெண்தலை மாலை, அப்படியே அந்த மண்டவோடு கபாலம் அப்படியே வத்தலாக இருக்கக்கூடிய கபாலத்தை எடுத்துக்கிட்டு மறிவிட வல்லியம் தோல் மேல், வல்லியம்னா புலி, புலித்தோலை இடுப்பிலே கட்டி ஆடல் மாசுணம் அசைத்த அடிகட்கிடம் அரசிலியே. அதில் பாம்பு, மாசுணம்னா பாம்பு, பாம்பை எடுத்து இடுப்பிலே பெல்ட்டு போல கட்டிக்குவார். அந்த பெருமானுக்கும் இடம் அரசிலி. ஏறு பேணி அது ஏறி காளையப்பெருமையில ஏறி இள மத களிற்றினை எற்றி. அது ஏற்கனவே மதக்களிறு, மதம் பிடிச்சது, இல்லை இளவர மதக்களிறு, அப்போ அதுக்கு அனுபவம் இருக்காது. இது என்னது பெரிய ஆணவ மலம். அதை உதைத்து வேறு செய்து அதன் உரிவை வெண்புலால் கலக்க மெய் போர்த்த, அப்படியே அந்த தோலை எடுத்து போத்திக்கிட்டார் சுருமா. உயிரே பிடித்திருக்கூடிய ஆணவத்தை. ஊரு தேனவன், அடியாருக்கெல்லாம் உள்ளத்துல தேனாய் நமுதமாய் ஊறக்கூடிய அப்பன். உம்பர்கட்கு ஒருவன், தேவர்களுக்கெல்லாம் தலைவன். நல் ஒளிகொள் ஒன் சுடர், அப்படியே ஒரு குறைவில்லாத ஒளி, அப்படிப்பட்ட சுடர் ஒளி. ஆறு சேர்த்தரு சென்னி, கங்கை திருச்சடையில் இருக்கக்கூடிய வைக்கக்கூடிய பெருமான் அடிகளுக்கு இடம், தலைவருக்கு இடம் அரசிலியாகும். கங்கை நீர் சடை மேலே, கதம், கதம்னா வேகமாக வரக்கூடிய கங்கையை சடையில் வைத்தார். மிக கதிர் இளவன மென் கொங்கையால் ஒரு பாகம் அருவிய உமையோர் பாகன் கொல்லை வெள் ஏற்றன், நல்ல வெளியே வெளியே இருக்கக்கூடிய காளையப்பர் வெள்விடையிலே வருவார். அது என்ன கொல்லைனா முல்லை நிலத்தை குறிக்கக்கூடியது, காடு காடு சார்ந்த இடம், அதில் இருக்கக்கூடிய அந்த காளையப்பரிலே வருவார். அப்புறம் என்ன அர்த்தம்? காட்டில் யார் இருப்பாங்க? யோகி. அப்போ யோகிக்கெல்லாம் யோகி, சித்தனுக்கெல்லாம் சித்தன். சிவபெருமான சுமக்கம்னா சாதாரணமாக இந்த காடுன்னொடனே இந்த காடில் போய் அப்படியே ஒரு காட்டு பசுன்னு நம்ம நினச்சிடக்கூடாது. அதுதான் யோகி. எல்லாத்தையும் உதறி தள்ளிட்டு போனவன் வந்து அவங்க தான் அப்படியே ஒரு நிலையில் இருக்கிறாங்க. ஆனால் என்ன பண்ணணும் அப்படின்னு சொன்னால், வாழ்க்கையில் ஆரம்பத்தில் இருந்தே இந்த பக்தி வயப்படுறது ரொம்ப சிறப்பு. அதாங்க முக்கியமான விஷயம். ஏன்னா இந்த பாட்டுடைய பின்பகுதியில் சம்பந்த பெருமான் ஒரு விஷயத்தை சொல்கிறார். அது இப்போ முன்ன ஆரம்பம். இது சங்கையாய் திரியாமே அப்படியே பிச்சை எடுத்துக்கிட்டே போறாரு நம்ம அப்பா. இப்போ எப்போதான் அருள்வாருப்பா அப்படின்னு கேட்பானா இல்லையா? எப்போதும் பிச்சை எடுத்து திரிகிற பெருமான் தானே இவர். அதுக்கு தான் சொல்கிறார் சங்கையாய் திரியாமே. சங்கைனா பிச்சை, ஐயம். அது என்ன ஐயம்னு ஏன் பிச்சைக்கு வந்ததுன்னா, இன்னைக்கு யாராவது போடுவாங்களா போட மாட்டாங்களா அப்படின்னு சொல்லி பிச்சைக்காரங்க வந்து இன்னைக்கு பிச்சை கிடைக்குமா கிடைக்காதான்னு ஒரு டவுட் வரும் அவங்களுக்கு. கிடைக்குமா, சரி இவர் கேட்டு பார்ப்போம், இவர் கேட்டு பார்ப்போம், இப்படியே போவாங்க. அந்த ஐயம் வருதுனால தான் அதுக்கு ஐயம்னு பேர். பிச்சைங்கிறதுக்கு ஐயம்ங்கிறது தமிழில் இரு பொருள் உண்டு. சங்கைங்கிறாலும் ஐயம்னாலும் பிச்சைனாலும் ஒன்று தான். சங்கையாய் தெரியாமே தன் அடியார்க்கு அருள் செய்து, அப்படியே பிச்சை எடுத்துட்டு போற ஆணவ மலத்தை வாங்குறதோடு இல்லாமல் முக்தி பேரையும் கொடுக்குறாரு நம்ம அப்பா. வாங்குறது மட்டும் இல்லை, கொடுக்கறதும் இருக்கு நம்ம அப்பா கிட்ட. வாங்குறது தீயதை, கொடுக்கறது நல்லது. அதுதான் நம்ம அப்பா சிவபெருமான். தன் அடியார்க்கு அருள் செய்து அங்கையால் அனல் ஏந்தும் அடிகட்கிடம் அரசிலேயே. நம்ம அழகிய கைகளாலே கையில அனல் ஏங்க அவ்வளோ அழகுன கையில போய் கனல் வச்சே ஆடணுமா? என்னப்பா நீ இப்படி பண்றேன்னா, ஏய் உன் கண்மத்தை சுடுவதற்காக நான் அனலை, அது கூட நான் உனக்கு கருணையா, நீ என்னப்பா நீ இப்படி இருக்க, நீ அதான் நீ பித்தன் போ, ஓயாத பித்து எங்கள் மேலே, என்ன நாங்கள் பண்ணுறோம், ஒன்றுமே பண்ண மாட்டோம், ஒரு பிசா கூட புலன் இல்லாத ஆளுங்களை கூட நீ நல்கதிப்படுத்தணும்னு இவ்வளோ கஷ்டப்படுறிய சாமி, கண்ணாலேயே பார்த்துக்கிட்டே இருக்கோம். ஆனால் உங்களுடைய கருணையை நாங்கள் உணரவே இல்லையே சாமி, எவ்வளோ கேவலமான உயிர் சாமி. உண்மையிலே சத்தியமான உண்மை அது. மிக்க காலனை வீட்டி யமனை வந்து மார்க்கண்டேயருக்காக அவர் நீக்கிட்டார். மெய் கடை, இதெல்லாம் தத்துவங்க. இந்த யமனை காலால் காய்ந்தாருன்றது எல்லாமே தத்துவம். அது இறைவனுடைய ஐந்தெழுத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நமக்கும் இந்த சக்தி வருது. மார்க்கண்டேயனுக்கு சொன்னார், மார்க்கண்டேயன் செய்து அதான் முடிஞ்சு போன கதையாச்சு. அப்போ அதை நம்ம என்னன்னா தத்துவத்தை எடுத்துக்கணும். அப்போ மார்க்கண்டேயன் என்ன பண்ணார், தொடர்ந்து திருநாமத்தை சொன்னார் இல்லையா, அப்போ நம்ம சொல்லணும் இல்லையா, அதுதான் தத்துவம். அந்த கதையே சொல்லிட்டு போயிடக்கூடாது, அது வாழ்க்கையில பயன்படுத்தணும். அப்போ நம்ம திருவைந்தெழுத்து நம்ம சொல்ல ஆரம்பிச்சிடணும்.
1 கோடி முறை ஒரு ஆச்சுன்னு சொன்னா ஒரே ஒரு முறை அது தந்திரமா மாறும். இதான் ரகசியம். குறைஞ்சது 1 கோடி முறை சொன்னா அது தந்திரம், மந்திரம் தந்திரமாக்கணும். அப்ப 108 தர தந்திரமானா அது முக்தி ஆயிடும், அவ்வளவுதான். அப்ப எத்தனை கோடி மந்திரம் சொல்லணும்? குறைஞ்சது 108 கோடி மந்திரம் சொல்லணும். அது ஒரு நாளைக்கு அப்போ எத்தனைன்னு கணக்கு போட்டுக்கணும். எவ்வளோ வாழ்நாள்னு நமக்கு தெரியாது இல்லையா? அதனால் அந்த கணக்கில் எப்போதும் இறைவனுடைய திருவைந்தெழுத்தை தியானிக்கிறது தவிர வேறு வழி கிடையாது. அப்படிப்பட்ட பெருமான் மிக்க காலனை வீட்டி மெய்கட காமனை விழித்து, மன்மதனை பார்த்த நிமிஷம் எரிச்சிட்டார். அவனை மன்மதனை எரிச்சான்னா காமத்தை எரித்தார்னா அந்த இடத்துல குறிகொள்ளணும். பெருமானுடைய கண்கள் அப்படிப்பட்டது, எதையுமே அழிக்க கிடையாது, எல்லாமே மாற்ற வல்லது, தீயதெல்லாத்தையும் மாற்ற வல்லது. புக்க ஓடிடு பிச்சையை உண்பது பொந்திகள் கொன்றை. அப்போ புக்க ஊர் ஊரா போய் எடுத்து பிச்சையை எடுத்து உண்பது என்னத்தை, அவருக்கு உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி. நம்முடைய ஆணவத்தை எல்லாத்தையும் அவர் கிரகிச்சுக்கிறார், எடுத்துக்கிறார். பொன்திகள் கொன்றை, நல்ல மஞ்சள் நிற கொன்றை, தக்க நூல் திகழ் மார்பில், நல்லா அழகாக பொறிக்கப்பட்ட அந்த முப்புரி நூல், 9 பிரி போடணும் சுவாமிக்கு. அப்படிப்பட்ட மார்பில் தவள வெந்நீர் அணிந்து, நல்ல வெளவெளேன்னு இருக்க திருநீர், கங்காளன் பூசும் கவச திருநீற்றை மங்காமல் பூசி மகிழ்வீராமாகில் தங்கா வினைகளும் சாரும் சிவகதி சிங்காரச் சேவடி சேர்வீரே. திருநீர் பூசிக்கிட்டே இருந்தாலே போதுமேப்பா, சிவாயனம் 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 திருநீர் பூசினாலே சிவகதி கிடைச்சிருக்கும்னு சொல்றாரே. அப்படிப்பட்ட பெருமான சின்னமப்பா அப்படிப்பட்ட தவள வெந்நீர் அணிந்து ஆமை அக்கின் ஆரமும் பூண்ட அடிகட்கு இடம் அரசிலேயே. அது என்னது ஆமையும் அக்கு? இந்த அக்கு மாலை கொண்டு அங்கையில் எண்ணுவார் என்பது ருத்ராட்சத்தை குறிக்கும். ஆனால் ஆமையும் அக்கையும் ஆறும்போது அக்குங்கிறது எலும்பை குறிக்கும். அந்த கச்சபதாரத்தில் இருக்கக்கூடிய திருமாலெல்லாம் திரும்பவும் பேருயிர்களை எல்லாம் பிரளயத்திற்கு பிறகு உயிர்களை தோற்றுவித்து அவைகளை மூலியமாக நம்ம எல்லாம் ஆட்கொள்வதற்காக சுவாமி தன்னை ஆரம் போல அப்படிலாம் எலும்பும் ஆமையுடைய ஓடையும் மாலை போல போட்டுக்குவார் அப்பா. பூண்ட அடிகள் கிடம் அரசிலியே. பாருங்க என்ன மாதிரி அப்பான்னு. மான் அஞ்சு மட நோக்கி மலைமகள் பாகமும் அருவி, அந்த மான் போன்ற மருண்ட பார்வையுடைய உமையை ஒரு பாகமாக. இதெல்லாம் தத்துவம் நிறைய இருக்கு. இந்த மருள்தல்ங்கிறது என்னன்னா அறியாமையை குறிக்குது, பயத்தை குறிக்குது. அதெல்லாம் இதெல்லாம் தத்துவம். இதெல்லாம் விளக்கணும்னு சொன்னா இது வந்து உமையை குறைவு அல்ல, உயிரினுடைய நிலையை உணர்தல். அதான் பெருமான் ஒருவேளை செய்வாரா இல்லைன்னா நம்ம சும்மா நாளும் கும்பிட்டுக்கிட்டு இருக்கோமா? இதெல்லாம் நான் வெளிப்படையாக சொல்லணும்னு சொன்னால் இதெல்லாம் ஒன்று பயமே ஒரு அவமானம்லாம் கிடையாதுங்க. இப்படி தான் வரும்.
யாரும் சொல்லி செய்கிற மாதிரி நமக்கு எந்த உணர்வுதல இறைவனே ஊற்றானா? இதெல்லாம் சந்தேகம் ஒரு ஒரு நாளும் வந்து வந்து மறையும். இதெல்லாம் சொல்றதுக்கு ஒன்றும் வெக்கமில்லை. ஆனால் இந்த மாதிரியான எண்ணங்கள் வந்து வந்து மறைஞ்சாதான் இந்த உயிர் தெளிவு வரும். எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னால் ஒரு ஒரு பேலன்ஸ் இல்லாமல் ஒரு தடுமாற்றம் வரும்போது ஒன்று அந்த உயிர் ஓடி போயிடும் திரும்ப, அல்லது விதி வழிதான்ட்டு போகும். அது இல்லை, எல்லாமே கேடும் நன்றும் எல்லாமே அதை வழிபட வழிபட வந்து நினைந்துருக்கும் அடியாரை நைய வைப்பார் நில்லாமை தீவிடைகள் நீங்க செய்வது தெளிவு வந்துடும். சரி, அப்பா வந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டானா அப்போ நம்ம சிலையாக அடிக்க போகிறான், துவைக்க ஆரம்பிச்சிட்டானா நம்ம வெள்ளை வெள்ளைன்னு வெளுக்க போகிறான், அப்போ தானே போட்டு போக முடியும். அப்படி ஒரு நிலை வந்துடும். என்ன அவனாலும் செய்ப்பா, நீ தான் என்ன வெளுக்க வைக்கிறேன்னு தெரிஞ்சுக்கிட்டேனே, அப்புறம் எனக்கு என்ன கவலை? எனக்கு ஒரு கவலையுமே இல்லை, என்ன வேணாலும் பண்ணிக்கப்பா அப்படி விட்டோன்னே என்ன ஆகும்? அப்போ பரவாயில்ல, இந்த பிறவியில் இந்த உயிர் கடை சேர்ந்துரும் அப்படின்ற எண்ணம் நமக்கு நாமளே இறைவன் கொடுக்க ஆரம்பிச்சிருவார். நமக்கு நாம பரவாயில்லடா முந்தி இருந்ததுக்கு இப்போ அப்படின்னு சொல்லி தேத்திக்குவோம் நம்மளே. மா நஞ்சுமட நோக்கி மலைமகள் பாகம் மருவி தான் அஞ்சா அரண் மூன்றும் தழல் இல. ஆனால் பெருமானை எதிர்க்கிறான்னு சொன்னால் அவங்க அறியாம, சுவாமியுடைய மகாபலம் தெரியாம அவர் எதிர்க்கிறது. அது அவர் சந்தேகிக்கிறதும் அதனுடைய தான் அடங்கும். அவர் முழுமையாக அவருடைய ஆற்றலை யாராலையும் அறிய முடியாது. அப்படிப்பட்ட பெருமான் அல்லவா. அந்த முப்புராதிகளையும் தழல் எழ அப்படியே அக்னி சரத்தினாலே அழித்தார். துறந்து அப்படி விட்டாரு. வானஞ்சும் பெருவிடத்தை உண்டவன், வானவர்களெல்லாம் அஞ்சுறாங்க, அந்த விடத்தை உண்டானா. மாமறை ஓதி வேதம் மொழியர் ஆனஞ்சாடிய சென்னி திருச்சடை எப்படிப்பட்டது? அந்த பசுவிலிருந்து கிடக்கக்கூடிய பால், தயிர், வெண்ணெய், நெய், திருநீர் இதனால ஆடக்கூடிய அபிஷேகம் செய்யக்கூடிய திருவடி, திருவடி இல்லையா, திருச்சென்னினா தலை, அதனுடைய திருச்சடையில அடியார்களுக்கு இடம் அரசியல். அப்படிப்பட்ட அடிகளுக்கு இடம் அரசிலி, அந்த தலைவனுக்குடைய இடம் அரசிலியாகும். ஆறாவது பாடலும் ஏழாவது பாடல், 6 கிடைச்சது, 7 கிடைக்கல. பரிய மாசுனம் கயிறா, வாசுகி பாம்பை கயிறாகவும், பற்பதம் அதற்கு மத்தாக மந்தரமலையை மத்தாக நட்டு பெரிய வேலையை கலங்க, மிகப்பெரிய கடலில் வேலை கடலை கலங்கும்படியாக கடைந்த பேணிய வானவர் கடைய கரிய நஞ்சது தோன்ற, என்னென்னமோ வரும் கற்பனை பண்ணிட்டு போய் தோன்ற செய்தாங்க. ஆனால் வந்தது எடுத்த உடனே நஞ்சி, ஐயோ போச்சு, பக்கத்து வீட்டு ஆம்பளைய கூப்பிடுப்பா. இப்போ நீங்களா? இல்லை இல்லை இல்லை, அவரு தான், அவர் ஒரே ஒருவர் தாங்க. உண்மையிலேயே அவர் எல்லாரும் பெண் பிள்ளைகள் தான், அவர் தான் பதி, நம்மெல்லாம் பசு.
அவன் தான் தலைவன், நாம் எல்லாம் தலைவி. ஏன்னா அவரோட சேர்ந்து அணைய போகிறோம். நம்முடைய பெருமான் தான் எல்லாம். அது இப்படி பெரிய கலங்கள் வானவர் கடைய கரிய நஞ்சு அது தோன்ற கலங்கி அவர் தம்மை கண்டு அரிய ஆரமுது ஆக்கும். கிட்ட போன உடனே நஞ்சு அமுதாயிடும். அவ்வளோதான் விஷயம் முடிஞ்சு போச்சு. அதுதான் நன்றுடையான் தீதிலாதான். எவ்வளவு ஆழக்கால விஷமே போட்டும், என்னென்ன கொடுத்தாலும் அது எல்லாத்தையும் அப்படியே சாமி இருக்கட்டும் இருக்கட்டும் அப்படியே ஏற்றுக்குவார். அதெல்லாம் அமுதாக்கி கொடுப்பாரு. அதனால தான் பரசாதம் பிரசாதம் ரொம்ப விசேஷம். சுவாமிக்கு நிவேத்தியம் பண்ணுறது கட்டாயமாக சாப்பிடணும். சுவாமிக்கு நீர் விடுறது கட்டாயம் குடிக்கணும். காலையில் சிவபூஜை பண்ண உடனே அப்படியே அந்த சிவநீர்னு சொல்கிற பாருங்க, அபிஷேகம் பண்ண நீரை அப்படியே வாயில முதல்ல அதுதான் விடணும். சிவநீர், இந்த அமுரின்னு சொல்லுவாங்க. அது நம்முடைய திருமூலர் சொல்லியிருக்காரு. இதெல்லாம் சிவலிங்க திருமணி வழிபட்டு அந்த நீரை பிறகு வந்து அமுரி நீர், இது உயிருக்கு ஆற்றலை குடிக்குது, உடலுக்கு பிணி நீக்கம் செய்யுது. இதெல்லாம் நிறைய ரகசியம் இருக்குது. அதெல்லாம் பெரியவங்கெல்லாம் சும்மா செய்யலைங்க, சிவ பூஜை பண்ணுங்க நிவேத்தியம் பண்ணுங்கன்னா அவருக்கு நம்ம ஒன்று சாப்பாடு கொடுக்குறோம். இந்த உயிர் எல்லா விதத்துலையும் சிறப்படையணும். அப்படியே கண் கொல அருளல் ஐயா அப்பா அப்படி பார்த்த நிமிஷம் அதெல்லாம் பரசாதம், ரொம்ப விசேஷமாயிடுது சாதம். அதை நம்ம பிரசாதமாக சாப்பிடும்போது அப்படின்னா விசேஷம்னு அர்த்தம். மிகப்பெரிய நன்மை செய்யக்கூடிய சாதமாக அவையெல்லாம் மாறுது. அதனால தான் காலையில் எழுந்தோடனே சுவாமி பூஜை. அதே மாதிரி ஒவ்வொரு நாளும் சாப்பிடும்போது அதை நிவேதனம் செய்யுங்க, சிவார்ப்பணம் சொல்லுங்க அப்படின்னு அப்படியே சிவப்பிரசாதமாக மாறிடும். அது சாப்பிடும்போது ஒரு வயிற்று வலி வராது, ஒன்றுமே செய்யாது. யார் யாரோ சமையல் பண்ணியிருப்பாங்க, குளிக்கலாம் கூட சமையல் பண்ணியிருப்பாங்க. நம்ம என்ன பண்ண முடியும்? அவங்க போய் குளிச்சானான்னு பார்க்க முடியுமா? அதெல்லாம் முடியாது. அப்போ என்ன பண்ணணும்? அப்படியே நீர் தெளித்து சிவபெருமானுக்கு நிவேதியம் செய்துட்டோம்னு சொன்னால் அவ்வளோதான். அப்போ பேரை சொல்லிட்டாலே எல்லாம் முடிஞ்சு போச்சு, எல்லா தீதும் நீங்கி போயிடும். பேரை சொன்னாலே போதும். அந்த கருடனுடைய நிழல் பட்டாலே சொல்லுவாங்க இந்த பாம்பு நாகதோஷம் நீங்குன்னுவாங்க. அது மாதிரி பெருமானுடைய பேரை சொன்னாலும் எல்லா தோஷமும் நீங்கி போயிடும். அது சொல்லணும், நம்பிக்கையாக சொல்கிறதுக்கு பெருஞ்சாமி அவர் சொல்லணும். நம்பிக்கையாக அப்பாவை நினச்சி நினச்சி சொல்லிக்கிட்டே இருக்கணும். அரிய ஆமுதாக்கும் அடியர்க்கிடம் அரசிலேயே அப்படியே கற்பனையாக அவர் உட்கார்ந்துருக்கிற மாதிரி பாவனை பண்ணிக்கணும். நம்ம பெரிய நம்ம அப்பாட்ட அப்படியே பிள்ளைங்க எல்லாம் விளையாடுது, அந்த மாதிரி நம்ம அப்படியே ஒரு பேசி ஜாலியாக அவர்கிட்ட இருக்கிற இதெல்லாம் வந்து நடிக்கணும். முதல்ல வந்து நடிப்பாக தான் இருக்கும், அப்புறம் அப்படியே உண்மையாயிடும். என்னடா இது இவன் இந்த ஆள்கிட்ட வந்து நம்ம நடிச்சு தான் செய்தோம், இப்படியே கடைசியில் நம்மளால இழுத்துட்டே போயிட்டாரு ரொம்ப தூரம் அப்படின்னு எல்லாம் ஒரு ஆனந்தம். அதெல்லாம் சொல்லுவது கிடமில்லை. இப்படிப்பட்டவர் வண்ண மால் வரை தன்னை மறிகடல் உற்ற வல்லரக்கன் சொல்லிட்டாரு. நம்ம ஏழாவது பாடல் நமக்கு கிடைக்கல. என்ன அரிய அமுதாக்கும் அடிகள் கிடம் அரசிலியே. எட்டாவது பாடல் வந்துட்டோம். வண்ண மால்வரை தன்னை மறித்திடல் உற்ற வல்லரக்கன், கைலாயத்தை அப்படியே மேல தூக்கல்வான்னு சொல்லி போன ராவணன் கண்ணும் தோலும் நல்வாயும் நெறிதர 3 அவுட்டு நெறித்து கால் விரல் ஊன்றி அப்படியே பெருவிரல் நுதியிலே ஊன்றி பண்ணின் பாடல் கை நரம்பால் பாடிய பாடலை கேட்டு அண்ணலாய் அருள் செய்த அடிகட்கிடம் அரசிலியே. பண்ணாத சும்மா கை நரம்பை வைத்த வீணையாக ஆக்கி அப்படி பாடுறார் சாமகானம். அதை கேட்டு நம்முடைய பெருமான் தலைவராக இருந்து அருள் செய்தார். அப்படியே எல்லா விதமான தேர் கொடுத்தார், பேர் கொடுத்தார், வாழ் கொடுத்தார், வாழ் நாள் கொடுத்தார். அப்படிப்பட்ட பெருமான் அடிகள் தலைவனுக்கு இடம் அரசிலியாகும். குறிய மானுருவாகி குவளையம் அளந்தவன் தானும். யாரு? வாமனன், குள்ளமா இருக்கக்கூடிய மனித உருவா வந்து அந்த மகாபலி சக்கரவர்த்திக்கு 3 இடம் கேட்க, 3 அடி கேட்க அந்த விண்ணெல்லாம் அளந்தார் அல்லவா. அது அந்த கோலயம்ங்கிறது உலகம், உலகளந்தவன் அதான் ஒரு பேரு. அப்படிப்பட்ட தானும் வெறிகொள் தாமரை மேலே விரும்பிய மெய்தவத்தோனும் பிரம்மா செறிவனா வகை எங்கும் தேடியும், அப்படியே எங்கேயாவது இருப்பாரா அப்படின்னு சொல்லி காலை மேலே தேடினாங்க. திருவடி காண எங்க போய் பார்க்க முடியும்? எங்க பார்க்க முடியும்? முடியாது. அறிவனா உருவத்தியம் அடிகள் அண்ணாமலையாக அறிய முடியாத அளவிலே. ஏன்னா அவனுடைய கருணையால் அடைய வேண்டிய ஒன்றை நம் அறிவினால் அடைய முடியுமா? அப்போ அவனுக்கு கருணைக்கு பாத்திரம் ஆகணும் அல்லவா? அதல்லாது முடியாது. அதான் இங்கே சொல்கிறேன். ஏன்னா சூரியனுடைய ஒளியை சூரியன் தான் காட்டணும். அவனுடைய ஒளி கிரணங்களால் தான் சூரியனை பார்க்க முடியுமே தவிர நம்ம ஒரு விளக்கு எடுத்துகிட்டு போயிட்டு அதை பார்க்கணுன்ற அவசியம் என்ன இருக்குது? நம்ம செய்ய வேண்டியதெல்லாம் நம்ம ஒரு மூடிக்கிட்டு இருக்கோம் ஒரு பெரிய மாயத்திரையை. நல்ல இருட்டு ரூமில் உட்காந்துக்கிட்டு சூரியன் தெரியலன்னு சொன்னால் யார் தப்பு? கொஞ்சம் கதவை திறந்துட்டு வெளியே வாப்பா, நல்லா பட்ட பகல் இது, ராவும் பகல் தெரியாமல் நீ ரூமில் படுத்து கிடந்தனா உனக்கு என்னப்பா தெரியும்? வாளிது என்ன உறக்கமோ வாய் திறவாய். இல்லை மார்கழி நிறைவாக போகுது, நல்ல காற்று, நல்ல என்ன மாதிரி ஒரு ஆக்சிஜன் எல்லாம். பெரியவங்க எவ்வளோ அறிவாளி இந்த மார்கழியில் வந்து எழுப்புறாங்கன்னு சொன்னால் உடலுடைய பிணியெல்லாம் நீங்கிடும், முகமெல்லாம் மலர்ச்சியாக அப்படியே சும்மா ஜில்லு ஜில்லுன்னு ஒரு வருஷத்துக்கு தேவையான அவ்வளோ ஆக்சிஜனும் நமக்கு கிடைச்சிருக்கு. எல்லாம் பெரியவங்க எவ்வளோ அருமையாக சொல்லி வச்சுருக்காங்க. இந்த மார்கழியில் தான் மழைக்கு கரு உருவாகுங்கிறாங்க. மேகங்கள் கருகள் உருவாகுது மார்கழி. இவ்வளோ விசேஷமான ஒரு மாதம். அதை பக்தியாலே சொல்லி அப்படியே மேலே கொண்டு வராங்க. உடலும் உயிரும் சிறப்பாக இருக்கக்கூடிய பெரியவங்க காலடியில் விழுந்து நமஸ்காரம் பண்ணணும். எல்லாம் சொல்லிட்டு போனாங்களே, நமக்கெல்லாம் நம்ம வாழணும்னு. சிவபெருமானுடைய அன்பு.
குருநாதர் வாழ்க. அது செறிவொடா வகை தேடியும் திருவண அறிவொடா உருவத்தெம் அடிகளிடம் அரசிலேயே. 10வது பாடல். குருளை எய்திய மடவார் நிற்பவே. இளமை கல்யாணம் பண்ணிட்டு சில நாள் கூட இல்லை, கல்யாணம் பண்ணி அப்படியே என்ன பண்றாங்க, பிள்ளைங்கள்லாம் விட்டுட்டு அப்படியே சமணர்களை துறவியா போயிடுறானேப்பா. தப்பு இல்லையா அது? ஒன்று நீ கல்யாணமே பண்ணாம நமக்கு இது வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு நீ போனால் நல்ல பிள்ளைங்க. கல்யாணம் பண்ணி பிள்ளைகளை சின்ன சின்ன பிள்ளைகள்லாம் வச்சு நீ போனால் அந்த பிள்ளை என்ன பண்ணும், எப்படி குழந்தைகளை காப்பாற்றும்? அதுதான் இந்த இடத்துல சொல்றார். குருளை எய்திய மடவார் நிற்பவே. அப்படியே அவங்கெல்லாம் கலங்கி நிற்கிறாங்களாம். இவர் என்ன பண்றாரு, எவனோ ஒருத்தன் பேச்சை கேட்டு நீ இப்படி இருந்தால் தான் சிவபெருமானை அடைய முடியும், நீ அதனால அப்படியே போடாருன்னொன்னு போயிட்டான் அவன். அப்படி கிடையாது. நம்ம சிவநெறி அழகா சொல்லுதுங்க. எல்லாம் துறவு, இல்லறம், என்ன பால்யம், எப்பவும் இறைவன் அடையலாம். நீன்ற பிரம்மச்சாரி யார் வேணாலும் அடையலாம். முதியோர், இளையவன், இல்லறத்தில் இருக்க அதான் நாயன்மார் நாயன்மார் நாயன்மார். பாருங்க, குழந்தை சண்டிகேஸ்வரர் அடையிறார், சின்ன குழந்தை அடைய. இல்லறத்தில் இருக்கவங்க பார்த்தீங்கன்னா 54 பேர் அடையிறாங்க, மெஜாரிட்டி. அதுக்காக நம்ம இல்லறத்தில் இவன் இல்லறத்தில் இருக்கான் போல் இருக்கா, அதனால அதை பற்றி மெஜாரிட்டியாக பேசணும்னு நினைக்காதீங்க. இது சத்தியம், இது சத்தியம். பரியாங்கி யோகம்னு சொல்லி ஒரு யோகம் இருக்கு. அதுதான் அகத்தியர் கடைபிடிச்சார். அது கத்திரிக்கோல் போல கணவன் இரண்டாகி அந்த பிறவி தலையை வந்து கட் பண்ணுறக்கூடிய ஒரு யோக முறை இருக்கு. அது கணவன் மனைவி சேர்ந்து செய்யும்போது மிகப்பெரிய பலம் உருவாகுதுங்க. அதெல்லாம் பெரிய ரகசியம். இதெல்லாம் திருமூலர் கொட்டி வச்சிருக்காருங்க இந்த ரகசியங்கள் எல்லாத்தையும். இல்லறத்தில் எப்படி இருக்கணும், எப்படி குழந்தை பெறணும், குழந்தை எப்படி பெறணும், என்னென்ன மாதிரி ராஜா பிறக்கணும், என்ன பண்ணணும், ஞானி பிறக்கணும், இவ்வளவும் சொல்லியிருக்காருங்க. இதெல்லாம் அத்தியாயம் அத்தியாயமாக போட்டு எழுதியிருக்காரு திருமூலர். இதெல்லாம் படிக்கணும். படித்தாதான் ஓ இது நம்ம இவ்வளோ விஷயம் இருக்கா. நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வழிபாடுன்ற முறையில் போயிடுறது. தேங்காய் பழம் உடச்சிட்டு ஒரு 10 ரூபா போட்டோம்னா கொடுக்கறத வாங்கி தடவிட்டு போயிட்டு இருந்தோம். அது அல்ல சமயம். அப்படி இருக்கிறவங்க தான் பலகீனமாக மற்ற மதத்தை மாறுறாங்க. அப்படி இல்லை, சமயத்தில் நல்லா வேரூன்றி படிக்கணும், தெளியணும். அது மாதிரி தெளிஞ்சாதான் இது எதற்காக எவ்வளோ பெரிய ஆற்றல் உடையது சைவம் அப்படிங்கிறத உணர்ந்தாதான் அதிலிருந்து ஒரு நாளும் வெளி போகாத, இனி துளக்கினும் போகேன், கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளலாம் நான் போக மாட்டேன், அப்படி போய் அப்பங்கிட்ட போய் நிற்பாங்க. இல்லைன்னா முடியாது. குருளை எய்திய மடவார் நிற்ப குஞ்சியை பறித்து, அதெல்லாம் தலை மயிறு அதெல்லாம் படிப்பாங்க, முடியெல்லாம் பிடிச்சி அப்படியே பறிச்சுக்குவாங்க. திரளை கையில் உண்பவரும், சோறை வந்து கையில தான் விடுவாங்க. அப்படி கையில வாங்கி அப்படி உருண்டியா அப்படி திரட்டிட்டு வாயில போட்டு போயிடுவாங்க. தேரரும் சொல்லிய தேரேல், அவங்க சொல்றதெல்லாம் கேட்காதீங்க. புத்தர்கள் பேச பொருளை அவங்க தேராதவங்களுடைய பொருள் இப்போ பெருமான் பற்றி சொல்றார், பொய்யிலி மெய் எம் நாதனை பொன்னடி வணங்கும் அருளை ஆறுதர நல்கும் அடிகட்கிடம் அரசிலி. பெருமானுடைய பொய்யே இல்லை, மெய்யானவன் பெருமான், மெய் தவத்தோன். அவர் சொல்லக்கூடிய கொடுக்கக்கூடிய திருவடி பெரும் பெரு அருளை கொடுக்கக்கூடிய தலைவனை, அப்படிப்பட்ட தலைவன் இருக்கும் இடம்தான் அரசிலி. 11வது பாடல் பதிகம் நிறைவாகுது. அல்லி நீள் வயல் சூழ்ந்த அரசிலி அடிகளை, அரசியலுக்குரிய தலைவன் நல்ல அல்லி மலர் குளத்திலே இருக்கக்கூடிய அப்படிப்பட்ட அரசிலி பெருமானை காழி நல்ல ஞான சம்பந்தன் சீர்காழியிலே இருந்து நல்லதையே செய்து நல்லதையே சொல்லி நல்லதையே சிந்திக்கக்கூடிய ஞான சம்பந்தன் நல்தமிழ் பத்தும் இவை நாளும் இந்த பத்தை தினமும் சொல்ல வல்லவர் தம்மை சூழ்ந்து அமரர் தொழுதேத்த, அவங்கள எல்லாரையும் அமரர்கள் எல்லாம் சூழ்ந்திருந்து தொழுவாங்களாம். பல்லோரும் ஏத்த பணிந்து உள்ளார் சிவனடி கீழ் வல்ல வானுலக எய்தி, எல்லாரும் பெரிய வானுலகங்கிறாங்க. என்னென்னோ உச்சலோகம், முக்தி லோகம், முனிவர் லோகம் எல்லாம் சொல்றாங்க, சொர்க்கம் எல்லாம். ஆனால் அதெல்லாம் வந்து அவங்களுக்கெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. அது எப்படி எங்கனாலும் போவாங்க. எய்தி வைகளும் மகிழ்ந்திருப்பாரு. தினம் தினம் அப்படியே எந்திக்கும் போதே பெருமகிழ்ச்சியோடு எந்திப்பாங்களாம், துக்கமே இல்லாம. இன்னொன்று வைகலும்ன்றது பிறப்பையும் குறிக்கும். பிறக்கும் போதெல்லாம் பெருமானுடைய ஆனந்தத்திலேயே இருப்பார்கள் அப்படின்னு இருபொருள் பட சொல்றாரு. பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவா நாளே. அப்ப பிறந்த நாள் நமக்கு தினமும் நமக்கு பிறந்த நாள். எவ்வளவு ஒரு அற்புதம் பாருங்க. சிவாய நம சிவாய நம சிவாய நம சிவாய நம.